ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி. அதாவது 23/3/2025 அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். சனி பகவான் 3/6/2007 வரை மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ நம்ம கடக ராசியினுடைய சனி பெயர்ச்சி பலனை காணலாம். இப்போ கடமை, கண்ணியம் இது எல்லாத்துலேயுமே ரொம்ப சின்சியராக இருப்பாங்க. தலைமை தாங்கும் நிர்வாகத்திறன் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ இதுவரையுமே இவங்களுக்கு அஷ்டமச்சனி, அதாவது 8ஆம் இடத்து சனி அஷ்டமச்சனி, அதிலிருந்து விலகி பாகிஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் சனியானவர் சஞ்சரிக்கின்றார். அப்போ சனியுடைய பார்வை இதெல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். சனி இருக்கும் இடமும் பார்க்கும் பார்வையும் தடங்கல்கள் தடைகள் வரும். ஸோ தாமதத்தை கொடுக்கும், நிதானத்தை தரும். ஸோ கண்டிப்பாக அவர் இந்த 2.5 வருஷம் அப்படிங்கிறது சிரமப்பட்டாலும் பின்பகுதி, முன்பகுதியில் சிரமப்படுவீங்க, பின்னாடி நல்ல ஒரு இடத்த பிடிப்பீங்க. ஸோ இந்த 7.5 சனியில் 8.5 7.5ல் 8ல் 9ஆம் இடத்துல விட 8 கண்டகச்சனி, இந்த சனியிலெல்லாம் படும் துன்பங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சில நல்லது கெட்டது நடந்தாலும் பின்னாடி நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இது. தைரிய வீரியஸ்தானமாகிய 3ஆம் இடத்தையும் வேலை ரண ருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். பத்தி அந்த 3 இடங்களும் சனிக்கு வந்து சிறப்பான அம்சங்களை கொடுக்கக்கூடியது என்னுடைய பார்வை. அதாவது கடுமையான இவருடைய பரிகாரம் சொன்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்னா, கடும் உழைப்பு, பலன் எதிர்பார்க்காம உழைக்கணும், அப்ப கண்டிப்பா பலனானது கிடைச்சிரும். அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க இந்த சனி பகவானை. ஸோ இப்போ அடுத்து 11ஆம் இடத்துல பார்வையிடுகிறார். அவர் உட்கார்ந்த இடம் 9ஆம் இடம், தெய்வ அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் அமர்ந்து 11ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்போ 11ஆம் இடம் அப்படின்றது வந்து சிறப்பான ஒன்று, ஒரு சேமிப்பை குறிக்கிறது. ஒரு சங்க நிபுணராக சங்கம், ஒரு கூட்டமைப்பு, செல்வ செழிப்பு, ஒரு ஆதாயமாக இருக்கும். வரவுக்குள்ளாலே செலவு செய்யக்கூடிய இடம் அது. கடின உழைப்பு இருந்தா அதனுடைய மூலமாக விரயமாகாது, ஒரு சேமிப்பாக இருக்கும், ஒரு லாபத்தை ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? கடனே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அது அடைபடுவதற்கான ஒரு வழியை வகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால நண்பர்கள், இவங்க எல்லாமே நல்லவங்களா கிடைப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ சிறிது கவனத்தோட நம்ம செயல்படுத்த வேண்டும். சனி பகவான் எல்லாத்தையும் கொடுப்பாரு. ஸோ எல்லாத்தையுமே நிறுத்தி நிதானமா செய்வார், அவ்வளோதான். அதே மாதிரி சொல்லப்போனால் மூன்றாம் இட பார்வைன்ட்டு சொல்றோம். அப்போ எடுத்த காரியத்தில் முயற்சி இருப்பின் வெற்றி உறுதியாகும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இதுல முயற்சி இருக்கணும் எல்லாத்துலேயும், எந்த ஒரு காரியம் எடுத்தாலும். என்ற மூன்றாம் இட பார்வை வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானம். ஸோ அங்க பாக்குறாரு. அப்ப அந்த இடத்த தைரியத்தையும் நிதானத்தையும் நிதானத்தை கொடுத்தா கூட நம்ம தைரியத்தோட அதை என்ன பின்வாங்காம செயல்படுத்தணும். எடுத்த காரியத்துல முயற்சி இருந்தாலே வெற்றி உறுதியாக கிடைக்கும். அனைத்து காரியங்களிலும் கூடுதலான வெற்றியை காணலாம். ஸோ தைரியமா செய்யலாம். ஏன்னா நம்ம சனியோட பார்வை இருக்கு, அதனால துன்பங்கள் தடைகள் எல்லாமே இருக்கும். ஆனா அந்த கடினமா நம்ம செய்யக்கூடிய காரியங்களால முயற்சியால நமக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். சிறிய முதலீட்டுல பெரிய வெற்றியை காணலாம். அதனால தாராளமா அந்த ஒரு முதலீட்டை போடலாம் அப்படின்னு சொல்றேன். ஆன்மீக பயணங்கள் இதெல்லாமே அதிகமா கிடைக்கும். காலகட்டத்துல எப்படி இருக்கும், தன்னம்பிக்கை விடக்கூடாது. ஏன்னா இந்த வேலை பளு இதெல்லாம் இருக்கும். ஓ சனி பகவான் என்னமோ நம்மளை பண்ணுறாரு, இத்தனை துன்பத்தை கொடுக்குறாரு, வேலை பளுவை கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா நம்ம சனி பகவான் பார்வையில் இருந்தாலும் நமக்கு நன்மையே நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கணும். அதுதான் தன்னம்பிக்கைன்னு சொல்றது. தன்னை நம்பணும், நம்பி நம்ம அந்த கடும் உழைப்பை கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது நம்முடைய திறமையானது வெளிப்படும். அந்த திறமை தான் நமக்கு ஒரு பலனாக கிடைக்கும். சரிங்களா? அப்ப நெருங்கிய நண்பர்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். இத்தருணத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மனதுல குழப்பம் ஏற்படும். என்னடா செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு இது. வேலை பளு அதிகமா இருக்கா, இதனால நமக்கு இப்படி ஒரு கஷ்டம் நமக்கு வேணுமா அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கக்கூடாது. படணும்னு இருக்கு, அதனால நம்ம கஷ்டத்தை படுறோம், அவ்வளவுதான். ஸோ அதுக்காக விடிவு காலம் வரும் என்ற தன்னம்பிக்கையோடு நம்ம உழைக்க வேண்டும். கடினமாக வேலை பளு இருக்கும், இருப்பினும் சமாளிப்பீர்கள். அந்த தன்னம்பிக்கை, புரியுதுங்களா? வேலை பளு இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதை சமாளிச்சிடுவீங்க. அதனால வருமானம் சீராக இருக்கும். அப்ப கடன் வந்து ஏற்படாது. தெய்வ வழிபாடு வந்து உறுதுணையாக இருக்கும். அதனால இந்த தருணத்துல நம்ம தெய்வ வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பரிகாரம் அப்படின்ட்டு சொல்லலாம். புதிய வாகனம் வாங்கக்கூடிய நிலை ஏற்படலாம். எதிர்பாராத ஒரு பயணங்கள் நமக்கு நன்மையை கொடுக்கும். ஐயோ அதிக பயணங்கள் இருக்கிறதே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுல வந்து நம்பிக்கை ஏற்படும். ஸோ தெய்வ வேலைப்பாடு இருக்கும், இருப்பினும் சமாளிப்பீர்கள். உறுதுணையாக கடன்கள் இதெல்லாம் இருக்காதுன்னு சொல்லியிருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்குற நிலை ஏற்படும். எதிர்பாராத பயணங்களில் நன்மை தான் ஏற்படும். வேலை இடத்துல கடுமையான வேலை இருப்பினும் நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. ஸோ வியாபாரிகளுக்குன்னு சொல்லும்போது கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். கடகராசினருடைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லும்போது பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளால் செலவு ஏற்படும். அடுத்த காரியம் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கடகராசினுடைய பூச நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படலாம். நம்ம அனுசரித்து செல்வது தான் நன்மையை பயக்கும், நன்மைகள் கூடும். எதிலுமே ஒரு திருப்தி இல்லாத நிலையானது ஏற்படும். ஸோ அதையும் நம்ம சரி பண்ணிக்கணும். கடகராசினுடைய ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு பயணத்தின் மூலமாக நமக்கு சாதகம் ஏற்படலாம் சொல்லலாம். சாதகமானதாக அமையும். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடிவடையும். ரொம்ப குழப்பத்துல தான் இருப்பாங்க. புது வியாபாரம் எப்படி இருக்கும், நம்ம தொடங்கலாமா தொடங்கக்கூடாதா, அடியெடுத்து வைக்கலாமா வைக்கக்கூடாதா, இப்படி பல குழப்பங்கள் இருந்தாலும் இது தொடர்பான காரியங்கள் நமக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தால் புதிய பொறுப்பு அமையும். புதிய பொறுப்பு அது எப்படி இருக்கும், கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். ஸோ அதில் சுமையாக தான் இருக்கும். அதை நம்ம பொருட்படுத்தக்கூடாது. ஸோ இதுக்கு பரிகாரம் சொல்றது கடின உழைப்புன்னு சொல்லியிருக்கோம். இதுதான் நம்ம சனிக்கான பரிகாரமே சொல்லணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திங்களூர்ல சந்திர பகவானுடைய கோயில் இருக்கு. அங்கே போயிட்டு வர்றது மிகச்சிறப்பாக இருக்கும். அப்போ தினசரின்னு சொல்லக்கூடிய நாமம் 108 ராமநாமம் சொல்வது மிகச்சிறப்பை தரும், நன்மையை உண்டாக்கும். நன்றி. உங்கள் ஜாதக கட்ட இவை வந்து பொதுவான பலன்கள். தங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், தசாபுத்திகள் இவற்றுக்கேற்ப பலனானது மாறுபடும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.